வணக்கம். நம்ம இப்ப பார்க்க போற தலைப்பு இரண்டு மெய்மயக்க புணர்ச்சி. மெய்மயக்கம். மெய்மயக்கம்னா ஒரு சொல்லுக்குள்ளேயே ரெண்டு இல்லைன்னா மூணு மெய்யெழுத்து சேர்ந்து வந்துச்சுன்னா அது மெய்மயக்கம். புணர்ச்சி. புணர்ச்சினா நிலைமொழி வருமொழி ஒன்னோடு ஒண்ணு சேர்ந்து வரது. ரெண்டு சொல்கள் சேரும்போது முதல்ல இருக்கிற சொல் நிலைமொழி, ரெண்டாவதா வர சொல் அதாவது வந்து சேர்ற சொல் வருமொழி. நிலைமொழி வருமொழி. இதுல மொழினா சொல்லுன்னு சொல்லலாம். நிலைமொழினா நிலையா இருக்கிற சொல். நிலையா இருக்கிற சொல்லோட வந்து சேர்ற சொல் வருமொழி. எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா தாய் கூட்டல் மொழி தாய்மொழி. இதுல தாய் வந்து நிலைமொழி, அதாவது நிலையா இருக்கிற சொல். மொழி வந்து வருமொழி, அதாவது வந்து சேர்ற சொல். மெய்யீறு. மெய்யீறுனா புணர்ச்சியில வர நிலைமொழியோட கடைசி எழுத்து மெய்யா இருக்கும். எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா தாய் கூட்டல் மொழி தாய்மொழி. இதுல நிலைமொழி சொல்லான தாய்ங்கிற சொல்லோட கடைசி எழுத்து மெய்யா இருக்கு. உயிரீறு. உயிரீறுனா புணர்ச்சியில வர நிலைமொழியோட கடைசி எழுத்து உயிரா இருக்கும். எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா கரு கூட்டல் வளையம் கருவளையம். இதுல நிலைமொழி சொல்லான கருங்கிற சொல்லோட கடைசி எழுத்து உயிரா இருக்கு. மெய் முதல். மெய் முதல்னா புணர்ச்சியில வர வருமொழியோட முதல் எழுத்து மெய்யா, அதாவது உயிர்மெய்யா இருக்கும். எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா தாய் கூட்டல் மொழி தாய்மொழி. இதுல வருமொழி சொல்லான மொழிங்கிற சொல்லோட முதல் எழுத்து மெய்யா இருக்கு. உயிர் முதல். உயிர் முதல்னா புணர்ச்சியில வர வருமொழியோட முதல் எழுத்து உயிரா இருக்கும். எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா நாள் கூட்டல் இதழ் நாளிதழ். இதுல வருமொழி சொல்லான இதழ்ங்கிற சொல்லோட முதல் எழுத்து உயிரா இருக்கு. மெய்மயக்கத்தோட ரெண்டெழுத்து புணர்ச்சியை பத்தி பார்க்கலாம். வருடலாக்கும் தொடுலாக்கும் பக்கத்துல இம் வந்துச்சுன்னா என்ன மாற்றம் நடக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த அட்டவணையில இருந்து உண்மை நன்மைங்கிற சொல்ல எடுத்துக்கலாம். உள்ங்கிற சொல்லோட மைங்கிற விகுதி சேர்ந்துச்சுன்னா அது உண்மை. அது எப்படின்னு பார்க்கலாம். அதுல பாத்தீங்கன்னா வருடலா வந்து இட்டுக்கும் டன்னகரத்துக்கும் கீழே இருக்கும். அதே மாதிரி தொடுலா வந்து இற்றுக்கும் ரன்னகரத்துக்கும் கீழே இருக்கும். உள்ங்கிற சொல்லோட கடைசி எழுத்து வருடலா, அது இடையொலி.
மைங்கிற விகுதியோட முதல் எழுத்து இம், அது மெல்லொலி. வருடலாக்கு இணையான மெல்லொலி டன்னகரம். வருடலா பக்கத்துல எந்தவித இடைவெளி இல்லாம இம் வந்துச்சுன்னா வருடலா வந்து டன்னகரமா மாறும். அதனால உள்ங்கிற சொல்லோட மைங்கிற விகுதி சேர்ந்துச்சுன்னா அது உண்மை. இதே மாதிரி வாழ்ங்கிற சொல்லோடு எந்தவித இடைவெளியும் இல்லாம முனைங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது வான்முனை. அருள்ங்கிற சொல்லோட எந்தவித இடைவெளி இல்லாம மொழிங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது அருண்மொழி. விகுதி சேர்றப்ப கண்டிப்பா இடைவெளி இருக்காது. அதனால இந்த மாற்றம் கண்டிப்பா நடக்கும். ஆனா ஒரு சொல்லோட இன்னொரு சொல்லு சேர்றப்ப இடைவெளி இல்லாம சேர்ந்தா மட்டும்தான் இந்த மாற்றம் நடக்கும். ஆனா இடைவெளி இருந்துச்சுன்னா இந்த மாற்றம் நடக்காது. தொடுலாக்கு பக்கத்துல இம் வந்துச்சுன்னா என்ன மாற்றம் நடக்குங்கிறத பார்க்கலாம். நல் சொல்லோட மை விகுதி சேர்ந்துச்சுன்னா அது நன்மை. அது எப்படின்னு பார்க்கலாம். நல் சொல்லோட கடைசி எழுத்து தொடுலா, அது இடையொலி. மை விகுதியோட முதல் எழுத்து இம், அது மெல்லொலி. தொடுலாக்கு இணையான மெல்லொலி ரன்னகரம். தொடுலா பக்கத்துல எந்தவித இடைவெளி இல்லாம இம் வந்துச்சுன்னா தொடுலா வந்து ரன்னகரமாக மாறும். அதனால நல்ங்கிற சொல்லோட மை விகுதி சேர்ந்துச்சுன்னா அது நன்மை. இதே மாதிரி மேல்ங்கிற சொல்லோட எந்தவித இடைவெளி இல்லாம மக்கள்ங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது மேன்மக்கள். முதல்ங்கிற சொல்லோட எந்தவித இடைவெளி இல்லாம முறைங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது முதன்முறை. விகுதி சேர்றப்ப கண்டிப்பா இடைவெளி இருக்காது. அதனால இந்த மாற்றம் கண்டிப்பா நடக்கும். ஆனா ஒரு சொல்லோட இன்னொரு சொல்லு சேர்றப்ப இடைவெளி இல்லாம சேர்ந்தா மட்டும்தான் இந்த மாற்றம் நடக்கும். ஆனா இடைவெளி இருந்துச்சுன்னா இந்த மாற்றம் நடக்காது.
வருடல்லாக்கும் தன்னகரத்துக்கும் பக்கத்துல தன்னகரம் வந்துச்சுன்னா என்ன மாற்றம் நடக்குங்கிறத பார்க்கலாம். எல் சொல்லோட நெய்ங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது எண்ணெய். அது எப்படின்னு பார்க்கலாம். எல் சொல்லோட இறுதி எழுத்து வருடல்லா, அது இடையொலி. நெய்ங்கிற சொல்லோட முதல் எழுத்து இந்து, அதாவது தன்னகரம், அது மெல்லொலி. வருடலாக்கு இணையான மெல்லொலி தன்னகரம். வருடலாக்கு பக்கத்துல எந்தவித இடைவெளி இல்லாம இந்து வந்துச்சுன்னா வருடலா வந்து தன்னகரமா மாறும். தன்னகரம் பக்கத்துல இந்து வந்துச்சுன்னா இந்து வந்து தன்னகரமா மாறும். அதனால எல் சொல்லோட எந்தவித இடைவெளி இல்லாம நெய்ங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது எண்ணெய். இதே மாதிரி தேல்ங்கிற சொல்லோட எந்தவித இடைவெளி இல்லாம நிறம்ங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது தேன்நிறம். தேளுங்கிற சொல்லுல முதல் எழுத்து நெடிலா இருக்கிறனால ரெண்டு தன்னகரம் சேர்ந்து ஒரே தன்னகரமா மாறும். இருள்ங்கிற சொல்லோட எந்தவித இடைவெளி இல்லாம நாள்ங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது இருநாள். இருளுங்கிற சொல்லு வந்து ரெண்டு எழுத்துக்கு மேல இருக்கிறனால ரெண்டு தன்னகரம் சேர்ந்து ஒரே தன்னகரமா மாறும். அதே மாதிரி கண் சொல்லோட எந்தவித இடைவெளி இல்லாம நீருங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது கண்ணீர். தன்னகரம் பக்கத்துல இந்து வந்துச்சுன்னா இந்து வந்து தன்னகரமா மாறும். அதனால கண் சொல்லோட எந்தவித இடைவெளி இல்லாம நீர்ங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது கண்ணீர். அரண் சொல்லோட எந்தவித இடைவெளி இல்லாம நிலைங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது அறநிலை. அரண்கிற சொல்லு வந்து ரெண்டு எழுத்துக்கு மேல இருக்கிறனால ரெண்டு தன்னகரம் சேர்ந்து ஒரே தன்னகரமா மாறும். குறில் ஒற்றா இருக்கும்போது ரெண்டு தன்னகரம் சேர்ந்து வரும். நெடில் ஒற்றாவோ இல்லைனா ரெண்டு எழுத்துக்கு மேல இருக்கும்போது ரெண்டு தன்னகரம் சேர்ந்து ஒரு தன்னகரமா மாறும். இப்போ தொடுலாக்கும் ரன்னகரத்துக்கும் பக்கத்துல தன்னகரம் வந்துச்சுன்னா என்ன மாற்றம் நடக்குங்கிறத பார்க்கலாம்.
நல் சொல்லோட நெறிங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது நன்னெறி. அது எப்படின்னு பார்க்கலாம். நல் சொல்லோட இறுதி எழுத்து தொடுலா, அது இடையொலி. நெறிங்கிற சொல்லோட முதல் எழுத்து இந்த், அது மெல்லொலி. தொடுலாக்கு இணையான மெல்லொலி ரன்னகரம். தொடுலாக்கு பக்கத்துல எந்தவித இடைவெளி இல்லாம இந்த் வந்துச்சுன்னா தொடுலா வந்து ரன்னகரமா மாறும். ரன்னகரம் பக்கத்துல இந்த் வந்துச்சுன்னா இந்த் வந்து ரன்னகரமா மாறும். அதனால நல் சொல்லோட எந்தவித இடைவெளி இல்லாம நெறிங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது நன்னெறி. இதே மாதிரி மேல்ங்கிற சொல்லோட எந்தவித இடைவெளி இல்லாம நிலைங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது மேல்நிலை. மேல்ங்கிற சொல்லுல முதல் எழுத்து நெடிலா இருக்கிறனால ரெண்டு ரன்னகரம் சேர்ந்து ஒரே ரன்னகரமா மாறும். கடல்ங்கிற சொல்லோட எந்தவித இடைவெளி இல்லாம நீர்ங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது கடநீர். கடலுங்கிற சொல்லு வந்து ரெண்டு எழுத்துக்கு மேல இருக்கிறனால ரெண்டு ரன்னகரம் சேர்ந்து ஒரே ரன்னகரமா மாறும். அதே மாதிரி முன் சொல்லோட எந்தவித இடைவெளி இல்லாம நாள்ங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது முன்னாள். ரன்னகரம் பக்கத்துல இந்து வந்துச்சுன்னா இந்து வந்து ரன்னகரமா மாறும். அதனால முன் சொல்லோட எந்தவித இடைவெளி இல்லாம நாள்ங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது முன்னாள். வான் சொல்லோட எந்தவித இடைவெளி இல்லாம நிலைங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது வானிலை. வான்கிற சொல்லுல முதல் எழுத்து நெடிலா இருக்கிறனால ரெண்டு ரன்னகரம் சேர்ந்து ஒரே ரன்னகரமா மாறும். உடன்கிற சொல்லோட எந்தவித இடைவெளி இல்லாம நிலைங்கிற சொல் சேர்ந்துச்சுன்னா அது உடல்நிலை. உடன்கிற சொல்லு வந்து ரெண்டு எழுத்துக்கு மேல இருக்கிறனால ரெண்டு ரன்னகரம் சேர்ந்து ஒரே ரன்னகரமா மாறும். குறில் ஒற்றா இருக்கும்போது ரெண்டு ரன்னகரம் சேர்ந்து வரும். நெடில் ஒற்றாவோ இல்லைன்னா ரெண்டு எழுத்துக்கு மேல இருக்கும்போது ரெண்டு ரன்னகரம் சேர்ந்து ஒரே ரன்னகரமா மாறும். இம்மோட மெய்மயக்க புணர்ச்சியை பத்தி பார்க்கலாம். முதல்ல இம்மு பக்கத்துல வல்லெழுத்து வந்துச்சுன்னா என்ன மாற்றம் நடக்குங்கிறத பார்க்கலாம். இம்மு பக்கத்துல எந்தவித இடைவெளி இல்லாம வல்லெழுத்து வந்துச்சுன்னா இம்மு வந்து வல்லெழுத்துக்கு இணையான மெல்லெழுத்தா மாறும். அதாவது இம்மு பக்கத்துல எந்தவித இடைவெளி இல்லாம இக்கு வந்துச்சுன்னா இம்மு வந்து இக்குக்கு இணையான இங்கா மாறும். இம்மு பக்கத்துல எந்தவித இடைவெளி இல்லாம இச்சு வந்துச்சுன்னா இம்மு வந்து இச்சுக்கு இணையான இஞ்சா மாறும். இம்மு பக்கத்துல எந்தவித இடைவெளி இல்லாம இத்து வந்துச்சுன்னா இம்மு வந்து இத்துக்கு இணையான இந்தா மாறும். இப்போ இம்மு பக்கத்துல மெல்லெழுத்து வந்துச்சுன்னா என்ன மாற்றம் நடக்குங்கிறத பார்க்கலாம். இம்மு பக்கத்துல எந்தவித இடைவெளி இல்லாம மெல்லெழுத்து வந்துச்சுன்னா இம்மு வந்து அதே மெல்லெழுத்தா மாறும். இம்மு பக்கத்துல எந்தவித இடைவெளி இல்லாம இஞ்சு வந்துச்சுன்னா இம்மு வந்து இஞ்சா மாறும். இம்மு பக்கத்துல எந்தவித இடைவெளி இல்லாம இந்து வந்துச்சுன்னா இம்மு வந்து இந்தா மாறும். இத நாம இப்போ கொஞ்சம் சுருக்கமா பார்ப்போம். வடலா வந்து இட்டுக்கும் தன்னகரத்துக்கும் கீழே இருக்கும். அதே மாதிரி தொடுலா வந்து இற்றுக்கும் ரன்னகரத்துக்கும் கீழே இருக்கும். வடலாக்கும் தொடுலாக்கும் பக்கத்துல இம் வந்துச்சுன்னா என்ன மாற்றம் நடக்குங்கிறத பார்க்கலாம். வடலாக்கு இணையான மெல்லொலி தன்னகரம். அதனால வடலா பக்கத்துல எந்தவித இடைவெளி இல்லாம இம் வந்துச்சுன்னா வடலா வந்து தன்னகரமா மாறும். அதே மாதிரி தொடுலாக்கு இணையான மெல்லொலி ரன்னகரம். அதனால தொடுலா பக்கத்துல எந்தவித இடைவெளி இல்லாம இம் வந்துச்சுன்னா தொடுலா வந்து ரன்னகரமா மாறும். வடலாக்கும் தன்னகரத்துக்கும் பக்கத்துல தன்னகரம் வந்துச்சுன்னா என்ன மாற்றம் நடக்குங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி தொடுலாக்கும் ரன்னகரத்துக்கும் பக்கத்துல தன்னகரம் வந்துச்சுன்னா என்ன மாற்றம் நடக்குங்கிறத பார்க்கலாம். நிலைமொழி வந்து குறிலொற்றா இருக்கும்போது வடலாக்கும் தன்னகரத்துக்கும் பக்கத்துல தன்னகரம் வந்துச்சுன்னா அது ரெண்டு தன்னகரமா மாறும். அதே மாதிரி தொடுலாக்கும் ரன்னகரத்துக்கும் பக்கத்துல தன்னகரம் வந்துச்சுன்னா அது ரெண்டு ரன்னகரமா மாறும். நிலைமொழி வந்து நெடிலொற்றாவோ இல்லைன்னா ரெண்டெழுத்துக்கு மேல இருக்கும்போது வடலாக்கும் தன்னகரத்துக்கும் பக்கத்துல தன்னகரம் வந்துச்சுன்னா அது ரெண்டு தன்னகரமா மாறும். அதுக்கப்புறம் ரெண்டு தன்னகரம் சேர்ந்து ஒரே தன்னகரமா மாறும். அதே மாதிரி தொடுலாக்கும் ரன்னகரத்துக்கும் பக்கத்துல தன்னகரம் வந்துச்சுன்னா அது ரெண்டு ரன்னகரமா மாறும். அதுக்கப்புறம் ரெண்டு ரன்னகரம் சேர்ந்து ஒரே ரன்னகரமா மாறும்.
நிலைமொழியோட இறுதி எழுத்து இம்மாவும் அதுக்கு முன்னால இருக்கும் உயிர் குறிலா இருக்கும்போது இம்மு பக்கத்துல எந்தவித இடைவெளி இல்லாம வல்லொலி வந்துச்சுன்னா இம்மு வந்து வல்லொலிக்கு இணையான மெல்லொலியா மாறும். அதே மாதிரி இம்மு பக்கத்துல எந்தவித இடைவெளி இல்லாம மெல்லொலி வந்துச்சுன்னா இம்மு வந்து அதே மெல்லொலியா மாறும். இப்போ மெய்மயக்கத்தோட ரெண்டெழுத்து புணர்ச்சியை பத்தி பார்த்தோம். அதுல வடலாக்கும் தொடுலாக்கும் பக்கத்துல இம் வந்துச்சுன்னா என்ன மாற்றம் நடக்குங்கிறத பார்த்தோம். வடலாக்கும் தொடுலாக்கும் பக்கத்துல தன்னகரம் வந்துச்சுன்னா என்ன மாற்றம் நடக்குங்கிறத பார்த்தோம். தன்னகரத்துக்கும் ரன்னகரத்துக்கும் பக்கத்துல தன்னகரம் வந்துச்சுன்னா என்ன மாற்றம் நடக்குங்கிறத பார்த்தோம். இம் பக்கத்துல வல்லொலி மெல்லொலி வந்துச்சுன்னா என்ன மாற்றம் நடக்குங்கிறத பார்த்தோம். அடுத்த காணொளியில மெய்மயக்கத்தோட மூணெழுத்து புணர்ச்சியை பத்தி பார்க்கலாம். நன்றி.